இதுதான் நம்ம போக போகிற க்ரூஸ். இதுதான் ஹட்சன் ரிவர், கேள்விப்பட்டிருப்பீங்க நினைக்கிறேன். Guys, cruise start ஆயிடுச்சு. எங்களோட பயணம் ஆரம்பிக்கு. பின்னாடி இருக்கிற பில்டிங் தான் ஹைலைட்ஸ். பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு வர்றோம். காய்ஸ், நம்ம எதுக்காண்டி வந்தோமோ அதை பார்த்துட்டோம். இதுதான் state of Statue of Liberty. Hello guys, hello சொல்லுங்க.
Hi.
Guys, இந்த வீடியோ எதுக்குன்னா நம்ம ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி பார்க்கறதுக்கு பின்னாடி இருக்கிற க்ரூஸில் போகிறோம். பாருங்கள், இதுதான் நம்ம போகிற க்ரூஸ். இருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இதுதான் நம்ம போக போகிற க்ரூஸ். போர்டிங் பண்ண போகிறாங்க, போக போகிறோம். பார்த்தீங்களா,
Oh, you got the premium for the buses, not for the boat.
Liberty cruise போட்டிருக்கான். சிலையை பார்க்க போகிறோம். Statue statue of liberty. நம்ம ம் இருங்க காய்ஸ், போர்டிங் பண்ணிட்டு உள்ளே போக வேண்டியதான். உள்ளே விட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் ப்ரீமியம். இவங்க எப்போ எங்கே உட்காருவாங்க? ஃப்ரண்ட்டில் உட்காரக்கு சேர் போட்டிருக்காங்கன்னு. நம்ம உள்ளே போக வேண்டியதுதான். Top of the view. நம்மளும் டாப்பு தான் போல. வாங்க வா வா. ஏ, நம்மளும் டாப் தான், உள்ள போக போகிறோம்.
Board, watch your step on your way up.
Guys, நம்மளும் உள்ள போக போகிறோம். காய்ஸ், நம்ம உள்ள வந்து உட்காந்தாச்சு. பாருங்க, இதுதான் ஹட்சன் ரிவர், கேள்விப்பட்டிருப்பீங்க நினைக்கிறேன். தம்பிமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கானோ? ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகே காய்ஸ், வெயில் வேற மண்டே பொழக்குது. பாருங்க, நிறைய ஒட்டி பில்டிங், நிறைய பில்டிங் இருக்கு. நடுவில் வாக்கிங் போகிற மாதிரி நல்லா லாங்காக ஒரு ஸ்பேஸு. வியூவே பயங்கரமாக இருக்கு. வெயில் தான் பொழக்காப்புல. பாருங்க, சூரியனை பாருங்க. நியூயார்க்கு குளிராக இருக்குன்னு பார்த்தா வெயில் தான் பொழக்கு. ம்.
ஆட்டம் பயங்கரமா இருக்கு. ஃப்ரண்ட்ல உட்காந்துருக்கோம். ஷேக்கு ஷேக் ஆகுது ரொம்ப. Guys, cruise start ஆயிடுச்சு. எங்களோட பயணம் ஆரம்பிக்கு. பின்னாடி தான் கேப்டனோட ரூமு. நாங்கள் க்ரூஸோட ஃப்ரண்ட்ல உட்காந்துருக்கோம். பாருங்க எவ்வளோ பேசஞ்சர்ஸ் உட்காந்துருக்காங்க பாருங்க. வாவ், செமையா இருக்கு காய்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு. இந்த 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 சுச்சுவேஷனில் ஒரு தீ மியூசிக் போடணும்னா வட சென்னை படத்தில் அமீர் வருவார். ஓ ஓ, ஓ. அங்க பாரு, அங்க பாரு ஜோஸ்னா. ஓ, க்ரூஸில் ஒரு பயணம். ம் பாருங்க, building
Welcome to New York City. And again, anybody on the lower level, if you want to come up to the second level, just come up that staircase at the stern.
announce பண்றாங்க, welcome to New York city. பாருங்க பின்னாடி பேக்ரவுண்ட்ல பில்டிங்ஸை பாருங்க, தண்ணியை பாருங்க.
We've got a huge deck at the back of the boat. And it's standing room, and the wind will be in your face, and it's really delightful. And we're a bit lonely up here, so please come and join us.
ஆமா காய்ஸ், வெறித்தனம்.
Can you guys back there hear me?
ம்
Awesome. This is the Hudson River. On the port side, the left side of the boat.
Enjoy கரை தான்.
Nobody would call it the lower west side of Manhattan, but from the water, it is very much the lower west side.
பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு வர்றோம். காத்து கம்மியா அடிக்குது, செல்ல தள்ளுது. வா, நாத்தா அங்க போய்கிட்டு போறது அப்படியே குடிச்சிக்கிட்டு போட்டு போட்டு. ஜோஸ்னா டான்ஸா போடு. ஜோஸ்னா ஏட்ட வச்சான், எழுத வச்சான், பாட்ட வச்சான், படிக்க வச்சான். நீ படி, அப்ப படிச்சு காட்டு பாட்ட. படிப்பியா ஜோஸ்னா? மேகம் வச்சான், ம- மலைய வச்சான், விளைய வச்சானே. ஆஹ் ஏட்ட வச்சான், எழுத வச்சான், படி படி. பாட்ட வச்சான், படிக்க வச்சான், மேகம் வச்சான். மோனிகா, மோனிகா காட்டு ஒரு step. Monica, love you, Monica. கிச்சு கிச்சுமா. ஜோஸ்னா டான்ஸ் போடு.
முடி கிடிலாம் செதறி.
Packing District. West Greenwich Village.
New York இந்த building தான் highlights.
This is where Jesus got on. This building with the orange scaffold, and just to the right of it, that's and Google owns the whole block.
உட்கார் உட்கார். வா, அதிசயமா காத்து.
Hop on, hop off train. That's where you shop.
Guys, நம்ம எதுக்காண்டி வந்தோமோ அதை பார்த்துட்டோம். இதுதான் state of Statue of Liberty.
Minutes to take pictures and everything.
ம்
This guy, he
வேர்ல்டுலே number three tallest statue ஆகும் இது.
comfortable on the port side.
நம்பர் ஒன்று நம்ம தானா, India.
People America he actually and you really make sure that everybody gets
Sardar Vallabhbhai Patel அந்த ஸ்டாச்சு. ரெண்டாவது துபாயில் இருக்கான், இது தேர்டு.
But of course, feel free to go.
பாருங்க,
Take a lot of photos.
ம் செம்மையா இருக்கு பார்க்க.
Now,
நைட் வியூவில் இதோட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
short time,
Jyotsna, நீ அந்த இது பார்த்தில்ல, அந்த ஒரு கொடுத்தாங்கல்ல, அதோட சிலை அந்த இருக்கு பாரு.
quite a few people that
இதான் யூஎஸோட அடையாளம். அங்க பாரு. ஆ? அந்த சிலையை பாருடி. நீ பாத்தில்ல, இது எங்க இருக்கு எங்க இருக்கு அப்பா காட்டுங்க நீ இல்ல. இதான் அது ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி.
but this
தெரியுதா சிலை? அந்த இருக்குல்ல.
and in the interim
ஓ, அதுக்குள்ளேயும் போய் பார்க்கலாம் போல. என்ன அதுக்கு தனி என்ட்ரி.
he was a gift from the country of France to celebrate our one hundredth
ஆனா அங்க போய் பார்த்தா கூட அவ்வளவு தெளிவா தெரியாது.
But I'll tell you one more thing. We had to raise the this war in the United States.
செமையா இருக்கு guys. ம்
And people said it was for a lot of reasons.
பாருங்க, அப்படி என்ன இருக்கு அதுல?
It was about the
ஜூம் பண்ணி பார்ப்போமா?
And after the war, for years, this was
ம் இந்த வியூஸ் தான், இந்த வியூ தான் சரியான வியூன்னு கேப்டனே சொல்றாப்ல. இங்க பாருங்க, ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி. நம்ம போட்ல இருக்கோம். சுத்தி நம்மளை சுத்தி ரெண்டு மூணு போட் இருக்கு. இங்க பின்னாடி ஒரு போட்டு, குரூஸ் சாரி. அங்க பாருங்க, அங்க ரெண்டு குரூஸு. காத்து கொஞ்சம் ஓவர் அடிக்கு பாத்தீங்களா? பின்னாடி தெரியுதா? நல்லா கிரீனிஷ் ஆயிடுச்சு. ம் இன்னும் போட்டோ வீடியோ தான் எடுக்காங்க. நல்ல கேப்டனா இருக்கான் அப்படியே. பாருங்க, எல்லாருக்கும் போட்டோ எடுத்து கொடுக்க. ஓ, பின்னாடி உள்ளவங்களுக்கு டாட்டா போட வேண்டியதான். பாய் பாய். அங்க பாருங்க, இந்தியால இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க பாக்குறேன். பாய்.
அவ்வளோதான் காய்ஸ், ஃபைனலாக நம்ம இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜோஸ்னா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. ஆ லைக் பண்ணுங்கள். ஓகே பாய், இன்னொரு வீடியோ உங்களை பார்க்குறேன்.